ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வார்த்தை வல்லமை தருவது அல்லேரூயா வார்த்தை தருவது வார்த்தை தருவது வார்த்தை பெற இதயம் திறக்கட்டும் அன்பு வலு பெறும் உண்மை உணர்புகள் வாழ்வில் உணரட்டும் உடரட்டும் வாழ்வோம் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது நல்ல தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானக தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமே ஆகஸ்ட் பதிமூன்று அர்ஜ் காசியான் வேதசாட்சி மூன்றாம் யுகம் இவர் இத்தாலியா தேசத்தில் இமோலா என்னும் ஊரில் பள்ளிக்கூடம் வைத்து இருநூறு சிறு பிள்ளைகளுக்கு கல்வி கற்பித்து வந்தார் அஞ்ஞானிகளான அந்த பிள்ளைகளுக்கு உலக கல்வியை கற்பிக்கும்போது தமது நல்லொழுக்கத்தாலும் தர்மச் செயல்களாலும் அவர்களுக்கு ஒரு ஞானக் கண்ணாடியாய் விளங்கினார் இவருடைய புண்ணிய ஒழுக்கத்தைக் கண்ட சேவகர் அவர் கிறிஸ்தவர் என்று நிச்சயித்து நாட்டு அதிகாரியிடம் அவரை கூட்டிக் கொண்டு போனார்கள் அவன் அவரை விசாரித்தபோது தாம் கிறிஸ்தவன் என்று பயப்படாமல் கூறினார் நீ உடனே கிறிஸ்தவ வேதத்தை மறுதலித்துவிட்டு தேவர்களுக்கு தூபம் காட்ட வேண்டும் இல்லையென்றால் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்படுவாய் என்றான் காசியான் அதற்கு மறுமொழியாக பொய்த் தேவர்களுக்கு தூபம் காட்ட மாட்டேன் என்று அஞ்சாமல் தைரியத்துடன் கூறினார் இதை கேட்ட அதிபதி சினம் கொண்டு அவர் கற்றுக்கொடுத்த பிள்ளைகளை வரவழைத்து தங்கள் கையிலுள்ள எழுத்தாணிகளால் தங்களுக்கு கல்வி கற்பித்த குருவை கொள்ளும்படி கட்டளையிட்டான் பிள்ளைகள் இக்குரூர வேலையைச் செய்ய அஞ்சியபோதிலும் அக்குடையவனுடைய மிரட்டலுக்கு பயந்து தங்கள் கையிலுள்ள கூர்மையான எழுத்தாணிகளால் அவரை குத்தியும் கீறியும் அறுத்தும் கொன்றார்கள் இந்த இந்தக் வேதனையை அவர் பொறுமையுடன் அனுபவித்து நித்தியானந்த பாக்கியத்தில் பிரவேசித்தார் யோசனை கிறிஸ்தவ ஆசிரியர் உலக படிப்புடன் ஞான படிப்பையும் பிள்ளைகளுக்கு ஊட்டி தங்கள் தர்ம ஒழுக்கத்தாலும் நல்ல மாதிரிகையாலும் அவர்களுக்கு போதிக்கக் பிரியது, பிரியது ட பெரிய உலகில் உள்ள படைப்புகளில் பெரியவர் மது பேச்சிருமது ஆட்சி வருக துமது திருவுல மின்னையில் நிறைவேறுவது போல குற்றம் செய்வரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனை முடனின் பெண்களுட் பேரு பெற்ற உண்முழிய திருவயிற்று கணியமான பெற்றவர்